இந்த தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. அது என்ன சிறப்புன்னு உங்களுக்கே தெரியும். போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தொன்பது தொகுதிக்கு முப்பத்தெட்டு தொகுதி ஜெயிச்சோம், லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சோம். ஆனா தேனி நாடாளுமன்ற தொகுதி மட்டும் நான் நம்பவே மாட்டேன். இந்த முறை இந்த முறை அதை நீங்க சரி செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? இன்னொரு முறை சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு அண்ணன் தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்களை லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு நீங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? ரெண்டே விஷயத்த சொல்லிடுறேன். கடந்த பத்து வருஷ ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய மொழி உரிமை, வரி, நிதி உரிமை அனைத்தையும் புடுங்குச்சு ஒன்றிய பாஜக அரசு. திரு மோடி அவர்கள் கடந்த பத்து வருஷத்துல எத்தனை வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்தாரு, மதுரைக்கு வந்தாரு, திருமங்கலத்துக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாரு. ஞாபகம் இருக்கா? கையில வச்சிருக்கேன், இன்னும் வச்சிருக்கேன். அவரு அவரு எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இதை நான் திருப்பி கொடுக்க போறதே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல அடிக்கல் நாட்டிட்டு போனாரு, ஒன்னே ஒண்ணு அதை புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் வந்து எய்ம்ஸை கட்டி முடிச்சுட்டேன்ட்டாரு. ஒண்ணுமே இல்லை, வெறும் காம்பவுண்ட் வால் தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய என்இபி மொழி உரிமை, என்இபின்னு ஒண்ணு கொண்டு வராங்கம்மா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமா நம்ம வீட்டு பசங்கள்ல பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுறாங்க, போர்டு எக்ஸாம் எழுதுறாங்க, கரெக்டா? அதன் மூலமா பதினோராம் வகுப்புக்கு தேர்வாவாங்க. இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமா எட்டாம் வகுப்புக்கு பொது தேர்வு, ஐந்தாம் ஐந்தாம் வகுப்புக்கு பொது தேர்வு. நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு ஐந்தாம் வகுப்புல பொது தேர்வு தேவையா? ஏன் கொண்டு வராங்க? நம்ம வீட்டு பசங்க, தமிழ்நாட்டு பசங்க படிக்க கூடாதுங்கிற ஒரே எண்ணத்துல தான் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்ல, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வராங்க. குலக்கல்வி திட்டம்னா என்ன? அப்பா என்ன தொழில் செய்யறாரோ அதே தொழில் தான் பையன் செய்யணும், படிக்க கூடாது, வேலைக்கு போக கூடாது. அதாவது பையன் அப்பா செருப்பு தைச்சா பையனும் செருப்பு தைக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட தான் நம்முடைய மொழி மொழி உரிமை. இது வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்துல ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் வளர்ச்சிக்கு, ஹிந்தி வளர்ச்சி சமஸ்கிருத வளர்ச்சிக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா தமிழ் வளர்ச்சிக்கு மோடி நல்லா இங்க வந்து வடை சுடுவாரு, வந்து பேசும்போதெல்லாம் திருக்குறள்லாம் பேசுவாரு, ஆனா யாருக்குமே புரியாது. ஆனா இது வரைக்கும் தமிழ் வளர்ச்சிக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்கல. அதே மாதிரி நம்முடைய நிதி உரிமை, உங்க உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், சென்ற டிசம்பர் மாதம் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில எவ்வளவு பெரிய புயல் வந்தது, எவ்வளவு பெரிய மழை பெஞ்சது. ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை பெஞ்சுதா? அனைவரும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும், முதலமைச்சர் உள்பட அமைச்சர்கள், அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அத்தனை மக்கள் பிரதிநிதிகளும் களத்துல நின்று மக்கள் பணியாற்றணும். திரு மோடி வந்து பார்த்தாரா? வந்து பார்த்தாரா? ஒன்றிய நிதியமைச்சர் வந்தாங்க, நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வந்து என்ன சொல்லிட்டு போனாங்க? நாங்க வந்து காசு கொடுக்குறோம் அப்படின்னாங்க. ஆனா ஒரு முதலமைச்சர் என்ன சொன்னார்? முதலமைச்சர் என்ன சொன்னாரு? முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் கொடுக்கணும், தயவு செய்து பணம் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த ஒன்றிய நிதியமைச்சர் என்ன என்ன திமிரா என்ன சொன்னாங்க? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது நாங்க என்ன பணம் கொடுக்கிற மிஷினா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன்? அம்மா, நீங்க பணம் கொடுக்கிற மிஷின் கிடையாது, நீங்க ஏடிஎம் மிஷின் கிடையாது, நாங்க ஒன்னும் உங்க அப்பா வீட்டு காசை கேட்கல. எங்க தமிழ்நாட்டு மக்கள், எங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க நாம கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த அம்மாவுக்கு கோவம் வந்து டெல்லியில ஒரு பிரஸ் மீட்டை வச்சு எனக்கு ஒரு அரை மணி நேரம் பாடம் நடத்தினாங்க. அடுத்த நாளே என்ன சொன்னேன், என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் மரியாதை குறைவா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, நான் ஒன்றும் உங்களை மரியாதை குறைவா பேசணும்னு நினைக்கல, தயவு செய்து உங்க மதிப்புக்குரிய, உங்க மாண்புக்குரிய, உங்க அப்பாவுடைய மரியாதைக்குரிய காசை அந்த காசை தான் கேட்கிறோம், எங்களுடைய மக்களுடைய வரி பணத்தை தான் கொடுங்கன்னு. ஆனா நம்முடைய தலைவர் இது வரைக்கும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். ஆனா இதுல ஒன்றிய அரசு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கல. இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்கம்மா, நாம இந்த கடைசி அஞ்சு வருஷத்துல கடைசி அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் இது வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு ஆறரை லட்சம் கோடி ரூபாய் வரி கட்டியிருக்கோம். அஞ்சு வருஷத்துல ஆறரை லட்சம் கோடி வரி கட்டியிருக்கோம். ஆனா ஒன்றிய அரசு நமக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுத்திருக்கிறாங்க? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற அனைத்து மாநிலங்களுக்கும் கேட்காமையே தூக்கி தூக்கி அதிகமா கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நாம கட்டுகின்ற ஒரு ரூபாய்க்கு நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தர்றாங்க? வெறும் இருபத்தி இருபத்தி எட்டு பைசா. இனிமே நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறதெல்லாம், இனிமே ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. அவர் பேர் என்ன? அவர் பேரு வெறும் இருபத்தெட்டு பைசா. இதை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி தான் கல்வி உரிமை, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு நம்ம விடவே இல்லை. டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நீட் தேர்வை ரத்து பண்ணாரு, என்ட்ரன்ஸ் எக்ஸாமை ரத்து பண்ணாரு.
இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல. அந்த அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை கூட்டம் பாஜகவுக்கு பயந்து நீட் தேர்வை நுழைச்சாங்க. முதல் பலி அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த அனிதான்ற குழந்தை ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்குச்சு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி பார்த்துச்சு. கடைசியில மருத்துவர் கனவு இல்லைன்னு, மருத்துவர் ஆக முடியலன்னு கையெழுத்து எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சு. எட்டு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்ச அனிதால ஆரம்பிச்சு இன்னைக்கு போன வருஷம் வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இது தற்கொலையா? பண்ணது யாரு? பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து செஞ்ச கொலை. இதுக்கு பதில் சொல்லணுமா வேணாமா? சென்ற வருஷம் சென்ற வருஷம் சென்னை செங்கல்பட்டை சென்னை தாம்பரத்தை சேர்ந்த ஜெகதீசன் ஒரு பையன் இறந்துட்டான். இதே நீட் தேர்வுனால அவன் இறந்துட்டு அடுத்த நாள் அவங்க அப்பா பேரு செல்வசேகர், அவங்க அப்பாவும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. என்னன்னு, என் பையனை இழந்த சோகம், என் பையன் டாக்டர் ஆகணும்னு நினைச்சான், ஆனா அவனால ஆக முடியல, என்னால தாங்க முடியல அப்படின்னு இப்போ இந்த நீட் தேர்வுக்கு ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கோம். ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில வெளியிட்டிருக்கிறார், நம்முடைய இந்தியா கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைச்சா நிச்சயம் நீட் தேர்வை ரத்து செய்வோம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகள், டோல் பூத்து, டோல்கேட் இருக்குல்ல, அனைத்தையும் அப்புறப்படுத்துவோம், எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கேஸ் கேஸ் சிலிண்டர் விலை ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐநூறு ரூபா இருந்துச்சு, கரெக்டா? இப்ப படிப்படியா ஏத்தி கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபா. இன்னைக்கு நிறைய ஆயிரத்தி நானூறு ரூபா ஆயிரத்தி நானூறு ரூபா ஆயிரத்தி நானூறு ரூபா. இன்னைக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள், அதாவது திரு இருபத்தெட்டு பைசா நாடகமாடுறாரு. என்ன சொல்றாரு? தேர்தல் வந்தோடனே நூறு ரூபா கம்மி பண்றாரு. இன்னைக்கு தலைவர் அறிவிச்சிருக்கிறார் தேர்தல் அறிக்கையில, கேஸ் சிலிண்டர் நம்ம ஆட்சி அமைஞ்சதுன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் விலை. அதே மாதிரி பெட்ரோல் விலை, பெட்ரோல் விலை எழுப லிட்டருக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் அறிவிச்சிருக்கிறார். டீசல் விலை லிட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். தலைவர் சொன்னா செய்வாரா? நம்பிக்கை இருக்கா இல்லையா? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பவுமே சொல்லுவார், தேர்தல் அறிக்கையில சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் செய்வாரா மாட்டாரா? அதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, நம்முடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தோம். ஆட்சிக்கு வரும்போது என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கோவிட் பெருந்தொற்று, ஆறு மாசம் எல்லாரும் வீட்டுல அடைஞ்சு கிடந்தோம். மோடி என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டுல போய் ஒளிஞ்சு போனாரு. திடீர்னு எல்லாம் வீட்டுக்கு வெளியில வாங்க, விளக்கு விளக்கு போடுங்க, தட்டை எடுத்துட்டு வாங்க, ஒலி எழுப்புங்க, கோவிட் பயந்து ஓடி போயிடுன்னு சொன்னாரா இல்லையாமா? பண்ணமா இல்லையா? ஆனா இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் தடுப்பூசி போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த கோவிட்ல இருந்து தப்பிக்கணும்னா அனைவரும் தடுப்பூசி போடணும்னு விழிப்புணர்வு ஏற்படுத்தினது இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர். கோவிட் கிட்ட போட்டுக்கிட்டு கோவிட் what Coimbatore.
கோவிட் வார்டுக்குள்ள போன ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். இந்தியாவுக்கே தடுப்பூசி போடணும்னு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது தமிழ்நாட்டு மக்கள் நீங்க தான். அந்த நேரத்துல கடும் நிதி நெருக்கடி. ஆனா தலைவர் முதல் ஐந்து கையெழுத்துல முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? தேர்தல் அறிக்கையில சொன்ன கையெழுத்து, சொன்ன வாக்குறுதி, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி, பிங்க் பஸ். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப தாய்மார்கள் அதை வந்து செல்லமா என்ன கூப்பிடுறாங்க? தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. இது வரைக்கும் அந்த திட்டத்தின் மூலமா எவ்வளவு பயணங்கள் தெரியுமா மேற்கொண்டிருக்காங்க? எவ்வளவு பயணங்கள் தெரியுமா? கிட்டத்தட்ட நானூத்தி அறுபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்கம்மா. அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், பள்ளிக்கூடம் போனா பத்தாது காலேஜ் படிக்கணும்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜ்ல போய் படிச்சாலும், கவர்மெண்ட் காலேஜா இருந்தாலும் சரி, தனியார் தனியார் காலேஜா இருந்தாலும் சரி, கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களோட வங்கி கணக்கில் போய் சேருது. இந்த திட்டத்தின் மூலமா அதிகமான பெண்கள் இப்ப காலேஜில் படிக்கிறாங்க. தலைவர் இதை பார்த்துட்டு இப்ப என்ன பண்ணிட்டாரு, பொண்ணுங்களுக்கு மட்டும் கிடையாது பசங்களும் படிக்கணும்னு சொல்லி தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இனிமே பசங்களும் அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் படிக்க போனா அவங்களுக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை திட்டம். அது மட்டும் இல்லாம பதினேழு லட்சம் குழந்தைங்க ஒன்னாம் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும், முன்னாடிதான் சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காம அனுப்பிச்சிருவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிச்சிட்டு வேலைக்கு போயிட்டு சோகமா இருப்பாங்க, அதை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பாங்க, ஐயோ இவனை பசியோட அம்சமே, சாப்பிட்டானா, தூங்குனானா, படிச்சானா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நம்முடைய என் குழந்தைய பார்த்துக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு தினம் தினம் பதினேழு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக புதுமை பெண் திட்டம், அதன் பிறகு நான் முதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இதுவும் தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு போன செப்டம்பர் மாசத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் ஒரு ஒரு மகளிருக்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல விண்ணப்பிச்சவங்களே ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் தான். அதுல சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு. கண்டிப்பா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அனைவருக்கும் அந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம மேல இவ்வளவு குறை சொல்றாரு, ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பத்து வருஷ ஒன்றிய பாஜக அரசுடைய ஊழலை, பத்து வருஷ ஒன்றிய பாஜக அரசுடைய ஊழலை நான் சொல்லல, சிஏஜி சி சிஏஜிங்கிறது பத்து வருஷ ஒன்றிய பாஜக அரசுடைய ஊழலை நான் சொல்லல, திமுக சொல்லல, சிஏஜி. சிஏஜிங்கிறது controller audit general of India. அவங்களுடைய வேலையே தணிக்கை குழு. தணிக்கை குழுனா என்ன? ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற வேலைகளையும் காட்டுகின்ற செலவு கணக்கையும் சரி பார்க்கறது. இவ்வளவு செலவு கணக்கு காட்டிருக்கே, இந்த இந்த வேலையை நீ பண்ணிருக்கியா அப்படிங்கிறத பார்க்கறது தான் controller audit general of India. அவங்க ஆறு மாசத்துக்கு ஒரு அறிக்கை விடுவாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்ற பத்து வருஷத்துல ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசு செலவு செஞ்சிருக்கக்கூடிய ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு கணக்கு கிடையாது. ஏழரை லட்சம் கோடி ரூபாய் எங்க போச்சுன்னே தெரியல. ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு ஒன்றிய பாஜக அரசு எவ்வளவு தெரியுமா செலவு கணக்கு காட்டியிருக்காங்க? ஒரு கிலோமீட்டர் ரோடுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். ஒரு கிலோமீட்டர் ரோடுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அது மட்டும் இல்ல, ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம், இறந்து போன எண்பத்தி எட்டாயிரம் பேருக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் மருத்துவ காப்பீடு திட்டம் ஒரே நம்பர்ல இருந்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாம பிஎம் கேர்ஸ் ஃபண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குமா. பிஎம் கேர்ஸ் ஃபண்டுங்கிறது என்னன்னா, கோவிட் கோவிட் காலத்துல நம்முடைய முதலமைச்சரும் நிதி திரட்டினாங்க. அதாவது ஊசி வாங்கணும், வென்டிலேட்டர் வாங்கணும், மாஸ்க் வாங்கணும் அப்படின்னு வாங்கினாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணாரு, அவருக்கும் ஒரு காப்பி இது இருக்கு, திட்டம் இருக்கு. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு பிஎம் கேர்ஸ் ஃபண்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுல இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கும் கணக்கு கிடையாது. யார் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப ஐபிஎல் மேட்ச் நடந்துகிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருப்பீங்கல்ல. ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருக்கா? அதுல நிறைய அணி அணிகள் இருக்கா? அதுல நிறைய அணிகள் இருக்கா? என்னென்ன அணிகள் இருக்கு? சென்னை, டெல்லி, மும்பை, மும்பை அணி, டெல்லி அணி, குஜராத் அணி, பெங்களூர் அணி, இந்த மாதிரி நிறைய அணிகள் இருக்கா? ஐபிஎல் மேட்சும் அதிமுகவும் ஒண்ணுதாம்மா. அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா டிடிவி அணி, ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, இபிஎஸ் அணி, மோடி அணி, ஜே ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி, இப்படி பல அணிகள் இருக்கு. இவங்கெல்லாம் இந்தியாவில் ஒரே ஒரே டீம்ல தான் விளையாடுவாங்க. ஐபிஎலுக்கு மட்டும் காசு வாங்கிட்டு விளையாடுவாங்க. அதைத்தான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டிய நேரம். நான் இன்னைக்கு வந்திருக்கேன், உங்களோட பேசியிருக்கிறேன், நீங்களும் கேட்டிருக்கிறீங்க. கேட்டுட்டு கலைஞ்சு போயிடக்கூடாது. நீங்க அடுத்து இதுக்கப்புறம் தலைவர் இன்னொரு ஒரு வாரத்துல வருவாங்க, உங்களை எல்லாம் சந்திப்பாங்க, உங்களோட உரையாற்றுவாங்க. ஆனா அடுத்த பத்தொன்பதாம் தேதி தேர்தல், இன்னைக்கு தேதி இருபத்தஞ்சு, இன்னும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாள் தான் இருக்கு. அந்த இரு அடுத்த இருபத்தி நாலு நாள் இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு வாக்காளரா நீங்க பிரிச்சுக்கணும். இந்த பத்து வாக்காளருக்கு நான் பொறுப்பு, இந்த அஞ்சு வீட்டுக்கு நான் பொறுப்பு. அவங்க அத்தனை பேரையும் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க வைக்க வேண்டியது செய்வீங்களா? அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே எத்தனை வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைப்பீங்க? அஞ்சு லட்சமா? நீ நீ மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிரு. நான் மாசம் ரெண்டு நாள் தேனியில வந்து இங்க வந்து அண்ணனோட உங்களோட தங்குறேன். செஞ்சு காட்டிடுவீங்களா? பெட்டு வச்சுக்கலாமா? சவாலா? மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சீங்கன்னா நான் தேனி மாவட்டத்துக்கு மாசம் ரெண்டு வாட்டி வந்து உங்களோட தங்குறேன். செஞ்சு காட்டுவீங்களா? நான் சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டுல முப்பத்தொ நாற்பதுக்கு நாற்பது, தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க போவது உறுதி. ஆனா அத்தனை தொகுதியை விட எனக்கு தலைவருக்கு இந்த தேனி தொகுதி மிக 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 முக்கியம். அதை நீங்க உணர்ந்துட்டீங்களா? வருகிற ஜூன் மூணாம் தேதி டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். வருகிற ஜூன் மூணாம் தேதி டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். ஜூன் நாலாம் தேதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கை. நாம அத்தனை பேரும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேர் வந்திருக்கீங்க. நீங்க அத்தனை பேரும் ஒரு உறுதிமொழி ஏத்துக்கோங்க. வருகிற ஜூன் மூணாம் தேதி கலைஞருக்கு உண்மையான பிறந்த நாள் பரிசு என்ன? தேனி தொகுதி உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலும் ஜெயிக்க வச்சு காட்டணும். செஞ்சு காட்டுவீங்களா? நிச்சயமா நம்பலாமா? சவால் விட்டுருக்கோம். நீங்க மறந்தால் நான் மறக்க மாட்டேன். உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்துல அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க. உங்களுடைய வரவேற்புக்கும் அன்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இந்த முறை நான் போட்டியிடுகின்ற சின்னம் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். குக்கர் சின்னம். டிடிவி தினகரனின் வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். மறந்து விடாதீர்கள். புரட்சி தலைவர் கண்ட சின்னம் துரோகிகளிடம் இருக்கிறது. அதை மீட்டெடுப்பதற்காக ஆர் கே நகரிலே அம்மா அவர்கள் தொகுதியிலே எனக்கு ஆர் கே நகர் தொகுதி மக்கள், அம்மாவை சட்டமன்ற உறுப்பினராக இரண்டு முறை தேர்ந்தெடுத்த மக்கள் எனக்கு கொடுத்திருக்கின்ற சின்னம் குக்கர் சின்னம். இந்த சின்னத்தின் மூலம்தான் திமுக கூட்டணி டெபாசிட் இழந்தது என்பது உங்களுக்கு தெரியும். ஆளும் கட்சியாக இருந்த பழனிசாமி கட்சி பலாயிரம் ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்த பொழுதும் அதையெல்லாம் முறியடித்து நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே அம்மாவிற்கு பிறகு அம்மாவின் தொகுதியிலே என்னை வெற்றி பெற செய்த சின்னம் குக்கர் சின்னம். அந்த சின்னத்தோடு இன்றைக்கு உங்களிடம் வந்திருக்கின்றேன். இந்த சின்னத்திலே நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்றீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை பெறுவதற்கு நீங்கள் வாக்களிக்கின்றீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில திமுக ஆட்சியில போதை கலாச்சாரம் மூளை முழுக்கெல்லாம் பரவி கிடக்கிறது. ஒருத்தரை பத்தி பேச சொல்றாங்க, அதெல்லாம் பேச வேணாம், நீங்களே பார்த்துட்டு இருக்க. போதை கலாச்சாரம் விடிய விடியல் ஆட்சியில விடியல் தரல இளைஞர்களை, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கின்ற இளைஞர்களை, மாணவர்களை குறிவைத்து போதைப் பொருட்கள் விற்கப்படுகின்றன என்பதை பிரதமர் மோடி அவர்கள் எவ்வளவு வருத்தத்தோடு அன்றைக்கு மேடையிலே சொன்னார், நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டை பீடித்திருக்கின்ற பாதித்திருக்கின்ற விஷயம் போதை கலாச்சாரம். அதுல ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று நமது பிரதமர் அவர்கள் எவ்வளவு வருத்தப்பட்டார். எனது மனதை உறுத்தக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா? இந்தியாவின் பிரதமரே சொல்கிறார் என்றால் அதற்கு காரணம் நமது வருங்கால சமுதாயத்தை அழிக்கக்கூடிய விஷயமாகிய போதை மருந்து புழக்கத்தை விட்டிருப்பது யார் என்பது தெரியும். அம்மா இருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்களா? அம்மா இருந்தாங்கன்னா முடியுமா? அந்த போதை மருந்து விற்கிறவனெல்லாம் மூளைக்கு மூளை முட்டிக்கு முட்டி தட்டி என்கவுண்டர் பண்ணிருப்பாங்களா இல்லையா அம்மா அவர்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக என்னென்னமோ வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அவர் பையன் கூட இங்க சின்ன ஸ்டாலின் வந்து நீட் தேர்வு வராததுக்கு காரணம் டெல்லிய சொல்றாரு. இவங்கதான் ஒரே கையெழுத்துல எங்க அப்பா நீட் தேர்வை நீக்கிடுவாருனால ஒரு கோடி கையெழுத்து வாங்கி எல்லாம் குப்பை தொட்டில கிடக்கு, சும்மா ஏமாத்துறாங்க. இப்ப வாக்குறுதியா மறுபடியும் உங்களை ஏமாத்துறதுக்கு ஏற்கனவே ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து உங்க கோபத்துக்கு ஆளானவர்கள் மீண்டும் உங்களை ஏமாற்றுவதற்கு என்னெல்லாம் சொல்றாங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பாங்கிறாங்க. ஏற்கனவே பெட்ரோல் விலை ஐந்து ரூபாயும் டீசல் விலை நான்கு ரூபாய் குறைக்கன்னு சொன்னாங்களே, குறைச்சாங்களா? கேஸ் சிலிண்டர் விலைய நூறு ரூபாய் மானியத்தை விலையை குறைப்பேன் இப்ப வந்து குறைக்க போறாராம். அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை இழித்த வாயர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நீங்கள் பழனிசாமி மீது இருந்த கோபத்திலே அந்த ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்களால் கொதித்தெழுந்து போய் திமுக திருந்தி இருக்கும் என்று வாக்களித்தீர்கள். அப்பொழுது கூட நான் வந்து சொன்னீங்களா, திமுக திருந்தவே திருந்தாது. புரட்சி தலைவர் சொன்ன தீய சக்தி அவர்களுக்கு பழனிசாமி மேல் உள்ள கோபத்திலே வாக்களிக்காதீர்கள், அவர்கள் விடியல் தரமாட்டார்கள், அவர்கள் விடியா மூஞ்சிகள் என்று சொன்னேன். அந்த தீய சக்திகளுக்கு தமிழ்நாட்டிலே வாக்களித்த மக்கள் இன்றைக்கு வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திமுக என்கிற தீய சக்தி கூட்டணிக்கு பாடம் புகட்டுகின்ற விதமாக நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்ற ஒரு வாய்ப்பு தர வேண்டும். நீங்கள் இந்த முறை என்னை குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளையின் சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் இல்லாத வீடே இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். அது பெரிய பணக்காரங்க வீட்டிலேயே இருக்கும், சராசரியானவர்கள் வீட்டிலும் இருக்கும், ஏழை எளிய மக்கள் வீட்டிலும் இருப்பது குக்கர். காலையில் குக்கரை பார்த்தவுடன் உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது உங்கள் வீட்டு பிள்ளையாகிய டிடிவி என்பதை மறந்து விடார்கள். எல்லோருக்கும் அன்னமிடுகின்ற சின்னம் புரட்சி தலைவர் அவர்களின் தொண்டர்களால் இன்றைக்கு இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆர்கே நகரிலே இயற்கையாக கிடைத்த சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்தை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நீங்கள் வாக்களிக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்த்து, ஏற்கனவே நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நமது தொகுதிக்கு பணியாற்றியதை நீங்கள் நன்காக நினைவில் வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் நீங்கள் இன்றைக்கு என்னை வருகின்ற போது இன்பத்தோடு வரவேற்கிறீர்கள். தொடர்ந்து உங்கள் தொகுதிக்காக, நமது தேனி தொகுதிக்காக நான் பணியாற்றுவேன். உங்களில் உங்களோடு இருந்து உங்களுக்காக பணியாற்றுவேன். உங்களுக்காக உழைத்திட மீண்டும் எனக்கு வாய்ப்பை தாருங்கள்.